வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பண்ணோம், பரம்பு பலகை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரம்பு பலகை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நிலத்தை வந்து சமப்படுத்துறதுக்காக பயன்படுத்துவாங்க. பொதுவாகவே வந்து இது நெல் விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது நம்ம சேறு ஓட்டு போகும்போது சேறு ஓட்டிட்டு மாட்டை கட்டி இதை வந்து இழுக்கும்போது எந்த எந்த இடத்துல மோடு பகுதியாக இருக்கோ அந்த பகுதியை வந்து பள்ளமாக இருக்க பகுதியை தள்ளிட்டு போகிறதுக்கு இந்த வந்து பரம்பு பலகை யூஸ் ஆகும். நெல் விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த SRI method, அப்புறம் இந்த வரிசை நடவு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச நெல்லை யூஸ் பண்ணுவாங்க, அதிக மகசூல் எதிர்பார்ப்பாங்க. அதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை சமப்படுத்துறது தான். நிலத்தை சமமாக வச்சுருந்தோம்னா தண்ணியுடைய அளவும் வந்து நம்ம கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேடும் பள்ளமாக இருந்துச்சுன்னா தண்ணி பாயறது ரொம்ப டைம் ஆகும். ஆனால் நிலம் சமமாக இருக்குது அப்படின்னா தண்ணி வந்து ஈஸியாக பாயும். அப்போ நெல்லை வந்து நம்ம வந்து நட்டு கம்மியான தண்ணி அதிக மகசூல் பெறறதுக்கு இந்த பரம்பு பலகை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பரம்பு பலகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்பாடியில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அவருக்காக ரெடி பண்ணது தான் அந்த பரம்பு பலகை. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து இந்த 2024 இப்போ நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். இந்த பரம்பு பலகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதோடைய அளவு, இது என்னென்ன பொருளை ரெடி பண்ணியிருக்காங்க, என்ன மரம், எல்லா டீட்டெயிலும் இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 7 அடி இருக்குது. கிட்ட வந்து
ம் போடு.
பாருங்க, இது வந்து 7 அடி பலவை. பொதுவாக வந்து மாட்டு ஏருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த ட்ரில்லர், சின்ன டிராக்டரு, ட்ரில்லரு, பெரிய டிராக்டர் இது மாதிரிலாம் அதுவும் இப்போ பரம்பு தள்ளுறதால இவர் இந்த யூசர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு ஏருக்கும் யூஸ் பண்ண போகிறேன், நான் வந்து ட்ரில்லர் வச்சிருக்கேன், அதை வச்சு நான் யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு 7 அடியில் வாங்கியிருக்காரு. இதுவே டிராக்டர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 13 அடி, 10 அடி, 8 அடி இந்த ரேஞ்சில் கூட போடுவாங்க. பட் இந்த இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு ஏருக்கு தான் இது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வளையம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து சங்கிலி கட்டி அந்த மாட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஆள் வந்து பின்னாடி பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிக்கிட்டு எந்த இடத்துல மோடாக இருக்கோ அந்த இடத்துல அழுத்துவாங்க. அதை அழுத்தி கொண்டு எங்கே பள்ளமாக இருக்கோ அவங்க கொண்டு சேர்ப்பாங்க. இதுதான் ப்ராசஸ்ஸு. இதுவே நீங்கள் டிராக்டருக்கும் வந்து இந்த மாதிரி சைடில் கட்டி பின்னாடி ஒரு ஆள் இழுத்துக்கிட்டே கூட நீங்கள் வந்து பரம்பு தள்ளிக்கலாம். மேலும் இந்த பரம்பு பலவை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டு வாகை பலவை. இது வந்து இந்த பரம்பு பலவை அப்படின்றது தண்ணியில் இருக்கிறதால இது சீக்கிரம் மக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த காட்டு வாகை மரம் வந்து பர்டிகுலராக வந்து இந்த பரம்பு பலவைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேம்புல போடுவாங்க, இல்லைன்னா பீவாள மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் போடுவாங்க. ஸோ அப்படி தான் இது பண்ணிருக்காங்க. ரெண்டு வளையம் கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு பட்டை கொடுத்துருக்காங்க, 7 அடியில் ஒரு பட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பட்டையுடைய பர்பஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பலவை வந்து தேயக்கூடாது அப்படின்ற ரீசனுக்காக இது வந்து கொடுத்துருப்பாங்க. கிட்ட எடுத்துரும் பாருங்க, மாதிரி ஒரு ஸ்லோப்பாக அந்த பலவை வந்து கட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்லோப்பாக போட்டு அதில் வந்து இந்த பட்டையை வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இருக்கும்போது இந்த வரம்பு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இது வந்து நம்ம எந்த இடத்துல அழுத்துறோமோ அந்த வந்து பூமிக்குள்ளே வந்து இந்த பிளேட்டு போயிடும். போகும்போது உங்களுக்கு தள்ளுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சரி நண்பர்களே, இந்த மாதிரி பரம்பு பலகை உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இயற்கை விவசாயம், இந்த மாதிரி நாட்டு நலப்பணி திட்டங்கள், நிறைய இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு மேலும் நன்றி. இந்த விஷயம், இந்த விவசாய விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ மற்ற விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.